Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் தோழர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இல்லை, ஏற்கனவே வந்து இது ஐடி துறை எல்லாமே ஆட்களை தூக்கிட்டு இருக்கான்.
தூக்கிட்டு இருக்கான். ஆமா,
இது இந்த காரணத்தை பயன்படுத்தி அங்கே இந்தியர்களை வேலைக்கு எடுக்கக்கூடியது குறையக்கூடிய.
இல்ல இந்தியர்களை வேலைக்கு எடுக்கிறதுல விசா ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க, அதுல ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆமாம்.
இப்ப அதனால என்ன பண்ண வேண்டி இருக்குன்னா, ஐடி நிறுவனங்கள் அமெரிக்காவில் ஆள் எடுப்பாங்க, அமெரிக்கர்களுக்கு வேலை கொடுக்கணும்னு நினைக்கலாம்.
ஆ.
நமக்கு ஆல்டர்னேட்டா இருக்கிற வரி குறைவா இருக்கிற நாடுகளை எதுக்கு வம்பு, நம்ம வேற நாட்டுல வாங்கிக்குவோம்னு இருக்கலாம். அந்த மாதிரி செய்யலாம். இப்ப டாட்டாலாம் வெளிநாடுகளில் இன்வெஸ்ட் பண்றாங்கல்ல, தன்னோட ஜுவல்லரி மேனுஃபேக்சரிங் பிளான்ட் அநேகமா கல்ஃப்ல ஏதோ பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வளைகுடா நாடுகள்ல டாடா நகர்ந்திருக்கு, தன்னோட தொழில் அங்கே நகர்த்துது. மற்றவர்களும் அந்த மாதிரி நகர்வாங்க. அப்படி அந்த மாதிரியான வேலைகள்ல நிறுவனங்கள் ஈடுபடும். ஸோ இந்த டேமேஜ்ல இருந்து முதலாளிகள் தப்பிச்சுப்பாங்க. பட் வேலைவாய்ப்பு பறி போறது, சர்வதேச வேலைவாய்ப்புகள் பறிக்கப்படுவது அப்படிங்கிறது இந்தியாவுக்கு இனிமேல் குறையும் தான். கல்ஃப்லேயே கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் கிட்ட கல்ஃப்ல மட்டும் வேலை பார்க்குறாங்க.
ம்.
அதுக்கு அந்த அந்த இடம் வேணா காப்பாற்றலாம். அதுலேயும் இவனுக்கு ஏதாவது அங்கே சண்டை இழுத்தாங்கன்னா அதுவும்
இல்லை, அங்கேயும் இயல்பாக எப்படி இந்தியாவில் நமக்கு வந்து நம்ம மாநிலத்தில் வட மாநில தொழிலாளர்கள் இங்கே வராங்களோ அது மாதிரி இப்போ சவுதி எல்லாமே நான் கண்கூட பார்த்தது, பங்களாதேஷ்லேருந்து வராங்க. நமக்கான வாய்ப்புகள் எல்லாமே பறிப்போகுது. பெரும்பாலும் இருக்கக்கூடிய மலையாளிகள் எல்லாம் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க.
ஓகே
இயல்பாகவே நடக்காது. அப்போ இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரியான இந்த சூழல் இன்னும் அமையும் போது மற்ற நாடுகள்லையும் வாய்ப்புகள் குறையிறதுக்கான வாய்ப்பு.
கண்டிப்பா குறையும். இவங்க அதை மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான இனிஷியேட்டிவ் எதையும் எடுக்கல.
ம் ம்
இதை வந்து பரவலாக பயணிக்கிறவங்கள்ட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தியர்களை வேலைக்கு எடுக்கிறதுங்கிறது அது எதுக்கு தேவையில்லாதது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாயிருக்கும்னு தான் நான் நம்புறேன்.
ம் ம்
லண்டன்ல எல்லாம் இந்த மாதிரி குஜராத்திகள் போய் எச்சு துப்பி வச்சு அதை குஜராத்தி மொழியில போர்டு வச்சிருக்கான், இங்க பான் எச்சில துப்பாதீங்கன்னு சொல்லி லண்டன்ல போர்டு வச்சிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரியான சட்டவிரோதமா உள்ள நுழையிறது, அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமா நுழையிறதுங்கிறது ஒரு பெரிய தொல்லையா போய் ஆப்பிரிக்காவில சாரி ஐரோப்பிய நாடுகளுக்கு சட்டவிரோதமா போறதுங்கிற மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சதுனால பிரிட்டன் இப்போ விசா விதிமுறைகளை கடுமையாக்குறாங்க. இந்த கண்டெய்னர்ல போறது, திருட்டு இதுல பாஸ்போர்ட்ல போறதுன்னு சொல்லி ரொம்ப ஃப்ரெண்ட்லியா விசா கொடுத்து வந்துட்டு இருந்த நாடுகள்லாம் கூட அவங்க நாட்டுல இறங்கி வேற நாடுகளுக்கு இவங்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவன் ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க. ஸோ சர்வதேச வேலை,
இல்லை, இந்தியர்களை மனசுல வச்சுதான் இதை செய்கிறாங்க.
ஆமா, இந்தியர்களை மனசுல இந்தியர்கள் மீதான இதுதான் வெறுப்பு அல்லது இந்தியர்கள் இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்றாங்கிறதான் அடிப்படை காரணம், வேற ஒன்றும் இல்லை.
ம்
அதான் சொல்றேன், முன்பே நம்ம பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். பல நாடுகள் வந்து இந்திய மாணவர்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லி அறிவிப்பெல்லாம் உண்டு. ஆஸ்திரேலியா சொல்லியிருக்காங்க, இந்தியாவில் இருக்கிற இந்த 5 மாநிலங்கள்லேருந்து வர்ற மாணவர்களுக்கு விசா கொடுக்காதீங்கன்றான். ஏன்னா இவங்க படிக்கிறதுக்குன்னு வந்துட்டு படிக்காம போய் வெளியில வேலைக்கு போயிடுறாங்க, தேடுறது பெரிய ரோதனையா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ
இல்லை, அதில் குறிப்பாக எந்தெந்த மாநிலங்கள் சொல்லு?
ஹரியானா சொல்லியிருந்தாங்க, பஞ்சாப், அப்புறம் குஜராத், இந்த மாதிரியான ஒரு 5-6 ஸ்டேட் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப பழைய போன வருஷத்து போன அகாடமிக் இயர்ல வந்த செய்தி
இல்லை, வழக்கமாக இப்போ வெளிநாடுகளில் இந்தியானா இந்தியான்னு பார்ப்பான், சவுத் இந்தியாவா இல்லைன்னா நார்த் இந்தியாவா இப்படி தேடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கா?
இல்லை, அது செஞ்சிருக்காங்க. ஏன்னா நீங்க IELTS TOEFL மாதிரியான எக்ஸாம்ல ஆள்மாறாட்டம் பண்ணி ஆட்கள்ல வந்து அதுல பாஸ் பண்ற ஏஜென்சிகள் வந்து மாட்டுச்சு குஜராத்ல.
ஆ.
குஜராத்ல ஒரு கால் சென்டர் ஒருத்தன் நடத்தினான். எப்படின்னு சொன்னா, இங்க ஆட்களை நியமிச்சு அமெரிக்காவில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து பேசுறேன்னு சொல்லி மக்களை மிரட்டி அவங்கள வந்து லஞ்சம் வாங்கி அப்படி ஒரு கால் சென்டர் நடத்தி ஒருத்தன் மாட்டினான் குஜராத்ல.
ம் ம்.
அமெரிக்காவில் இருக்கிற 20 அடி உயர சுவரை எப்படி தாண்டி போறதுன்னு செவுரு கட்டி செவுரேறி குதிக்கிற ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்டுகள் பிடிச்சிருக்காங்க. இப்படி ஒரு வேலை நடக்குதுன்னா 1 கோடி ரூபாய் 70 லட்சம் ரூபாயில இருந்து 1 கோடி ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா உங்களை ஆள் அனுப்புறதுக்கு ஏஜென்சிஸ் இருக்கு இந்தியாவில அப்படின்னு இந்த செய்தியெல்லாம் பரவும் போது நேச்சுரலா என்ன பண்ணுவாங்க, இப்ப சவுத் இந்தியாவில ஆள் வேணும் எனக்கு, ஆனா இந்தியாவில ஒரு பகுதியிலிருந்து இந்த மாதிரியான மோசடிகள் நடக்குதுன்னு அவனுக்கு வருதுன்னு சொன்னா அவன் ஸ்டேட்டை குறிப்பிட்டு சொல்றான், இவங்க இங்க இருந்து வர்றவங்கள பிடிச்சி நிறுத்துங்க, அனுப்பாதீங்கன்னு சொல்லி
இந்தியர்களை ரொம்ப கண்காணிக்கக்கூடிய ஒரு
ரொம்ப கண்காணிக்கிறாங்க. அமெரிக்கால எல்லாம் வந்து இந்த மாதிரியான விசா சோதனைகள்லாம் இந்தியர்களுக்கு வந்து ரொம்ப கடுமையா இருக்கு.
ம் ம்.
ஒரு சாதாரண டிராவலரால பிசினஸ் ட்ரிப் போறவங்களுக்கு எல்லாம் பயங்கர கஷ்டமா இருக்கு.
சந்தேக கண்ணோடே பார்ப்பாங்க.
ஆமா, அதிகபட்ச சந்தேகத்தோட பாக்குறாங்க. ஏன்னா சார்ட்டர் ட்ரிப் எடுத்துட்டு எப்படி எப்படியெல்லாம் நீங்க வெளிநாடுகளுக்கு போறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிடும், நம்ம ஷாக் ஆயிடும். இந்த டாங்கி ரூட் இருக்கு இல்லையா, இங்க இருந்து கல்ஃபுக்கு போவாங்க, ஒரு வளைகுடா நாடு. அங்க இருந்து ஒரு சார்ட்டர் ட்ரிப் ஃபிளைட்டை போட்டு ஒரு ஆப்பிரிக்க நாடு, அந்த ஆப்பிரிக்க நாட்டுல இருந்து குவாட்டமாலா மாதிரியான அல்லது வேற ஏதோ ஒரு தென் அமெரிக்க நாடு, அங்க இருந்து லோக்கல்ல பஸ்லயோ வேறு வழியிலையோ பனாமா வரைக்கும் வந்துட்டு அங்கிருந்து நடைபாதையா 100-150 கிலோமீட்டர் தாண்டி செவரேறி குதிச்சு அமெரிக்காவுக்குள்ள போறதுன்னு ஒரு ரூட் இருக்கு.
ம். இதுக்கெல்லாமே ஏஜென்ட் இருக்கு.
எல்லாத்துக்கும் ஏஜென்ட் இருக்காங்க, ஒன்று ஒன்றே செய்யறதுக்கு ஏஜென்ட்டுங்க இருக்காங்க. அடுத்ததா ஒரு ரூட் இருக்கு, நீங்க கனடா போயிட்டு, இது கொஞ்சம் ரிஸ்கான ரூட், கனடா போயிட்டு கனடா வழியா பனியில ரோந்து இல்லாத நேரத்துல உங்களை அந்த கால்நடையா அந்த பனிப்பாறைகள்ல கூட்டிட்டு போய் அந்த பனி பிரதேசங்கள்ல கூட்டிட்டு போய் அமெரிக்காவில விட்டு இருந்துருவாங்க. நீங்க அங்க ஏதாவது இருட்டில் உட்காந்துட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். இப்படி ஒரு ரூட் இருக்கு. கடல் வழியா போய் அமெரிக்கால இறக்கி ஒரு ரூட் இருக்கு. சமீபத்துல 2 வாரம் 3 வாரம் முன்னாடி ஒரு குடும்பமா போய் இறங்கி மொத்தமா குடும்பமா செத்தாங்க. தோராயமா ஒரு ஆளுக்கு 70 லட்ச ரூபா எவ்வளவு ஆகும் பார்த்துங்க, 2 கோடி ரூபா கொடுத்து ஒரு குடும்பமா போறாங்க, அந்த மாதிரி போறாங்க. அப்படி ஒரு ரூட் இருக்கு. கண்டெய்னர் வழியா ஆப்பிரிக்காவுக்குள்ள போறவங்க இருக்கு, இப்போ கொஞ்சம் குறைச்சிட்டாங்க அதை. கண்டெய்னர் வழியா கூட்டு போறவங்களா இருக்காங்க. கணக்கு போட்டு பார்த்தோம்னா அமெரிக்காவுக்குள்ள போறதுக்கு இவங்க வந்து எதையும் செய்ய தயாரா இருக்கிற நிலையில் மக்கள் இருக்கும்போது அவன் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண தான் செய்வான். இது எல்லாத்துக்கும் சஃபர் ஆகிறது யாருன்னா ப்ராப்பரா போற தென்னிந்தியர்கள் தான் இதனால பாதிக்கப்படுறாங்க.
முறையாக விசா எடுத்து போகக்கூடிய
முறையா விசா எடுத்து உரிய தகுதிகளோட போற எல்லாரும் இப்ப என்னன்னா சந்தேகப்படணும், எல்லாரையும் தான் சந்தேகப்படணும்.
டோட்டலாக இந்தியர்னாலே அந்த சந்தேக பார்வை வந்துடும்.
ஆமா, இன்னொன்னு இதனுடைய ப்ரொபோசிஷனும் ஒரு பிரச்சனை. நீங்க பாத்தீங்கன்னா ஐடி செக்டார்ல ஒரு 10% வீழுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய இம்பாக்ட் வந்து இந்தியாவில் பெருசா இருக்கும். நீங்க முரண்பாடு பார்த்தீங்கன்னா 65 லட்சம் பேர் தான் இந்திய ஐடி துறையில வேலை பார்க்குறாங்க.
ம்.
இந்த 65 லட்சம் பேர், இந்த 65 லட்சம் பேர் வேலை பார்க்குற ஐடி துறை ஜிடிபியில 10% கான்ட்ரிபியூட் பண்ணுது.
ஆ.
ஆனா 4.5 கோடி இருக்கிற ஜவுளித்துறையோட பங்களிப்பு அதுல பாதியை விட கம்மி. 65 லட்சம் 4.5 கோடி. பட் கணக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் இவர்களுடைய பங்கு குறைவு. ஸோ ஐடியில் ஒரு 15-20% அடி விழுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது டோட்டல் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியோட பொருளாதார வீழ்ச்சியை விட பெருசாக இருக்கும். ஸோ ஐடி துறையை நம்ம ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. ஐ மீன் ஐடி துறையை வந்து
அவங்களுடைய வருவாயை வச்சு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, ஆமாம், அதில் புழங்குற பணம் இருக்குல்ல, ஐடி துறையில் புழங்குகிற பணம் இருக்குல்ல, அதை சொல்கிறாங்க, அந்த வால்யூம், அந்த அமௌண்ட்.
ஐடி துறையில. ம். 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 ம்.
ஸோ ஒரு ஒரு துறைக்குமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. நீ கடல் உணவுன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள அதை நம்பி இருக்கிற ரொம்ப சாதாரண மக்கள், அவங்க நேரடி வேலையில் இல்லை, அவங்க வந்தால் கடலில் இறங்கினா தான் சாப்பாடுன்னு இருக்கிறவங்க.
ம்.
நீங்கள் கடல் உணவு ஏற்றுமதி பாதிக்கப்படுதுங்கும் போது அதனுடைய தாக்கம் எப்படி இருக்குங்கிறது நம்ம நடந்தால் தான் தெரியும். ஸோ இப்படி இது கணக்கு போட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டே இருக்கும், நம்ம மணிக்கணக்கில் பேசலாம். பட் தீர்வுங்கிறதுக்கு எதுவும் இல்லை,
இல்லை, இப்போ இங்கே தேங்கக்கூடிய இப்போ மீன் உணவு உங்களுக்கு இங்கே வேறு நாடுகளை தேடுவாங்க. இல்லாத பட்சத்தில் லோக்கல் மார்க்கெட்டு தான் வரும். ரொம்ப அங்கே கிடைக்கக்கூடிய விலை வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. என்ன கிடைக்குதோ அதை வாங்கிக்குவாங்க. இது மாதிரி டெக்டைல்ஸ் இது எல்லாமே இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு ஒரு நெருக்கடிக்குள்ளாக தள்ளப்படுமா?
நெருக்கடிக்குள்ளதான் இருக்கு. ஆமா, இந்த உற்பத்தியை இந்திய சந்தையை வைத்து ஈடுகட்ட முடியாது, அதான் யதார்த்தம்.
ஆ. ம்.
இத்தனை லட்சம் பேர் வேலை போகுது, இவ்வளவு லட்சம் பேர் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இது ஒரு செயின் ரியாக்ஷன்.
ம்.
இப்போ ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் கஷ்டம், அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடையாதுன்னு சொன்னதுனால இந்திய பெருநகரங்கள்ல 10லேருந்து 20% வீடு விற்பனை குறைஞ்சிருக்கு. ஸோ ரியல் எஸ்டேட் அடிபடுதா?
ம்.
இப்போ வேலை போகுது, நிரந்தரம் இல்லை அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் நுகர்வை குறைப்பாங்க. வங்கிகளுக்கு கடன் திரும்ப வராது, என்பிஏ ஜாஸ்தி ஆகும். ஸோ திரும்ப தொழில் முதலீடு நீங்கள் செய்ய முடியாது. இப்போ இந்த இம்பாக்ட், வீடு வாங்க மாட்டான், மற்ற திருப்பூர்ல இருக்கவனுக்கு வேலை இல்லை, அவனுக்கு குறையுது, மெட்ராஸ்ல ஆட்டோமொபைல்ல வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை இல்லை, பஞ்சமில்ல வேலை பார்க்குறவனுக்கு வேலை இல்லைன்னா அவன் மீன் வாங்குவானா? அப்போ அந்த தேங்குற மீனை யார் வாங்குறது? மீனை பாதி வேலைக்கு வித்தானா மீன் பிடிக்கிறவனுக்கு லாபம் வருமா? டீசல் காசு கட்டுப்படி ஆகுமா? கூலி கொடுக்க முடியுமா? ஸோ அவனோட வருமானம் கட்டு. இது வந்து என்னன்னா ஒருத்தருடைய வீழ்ச்சி இன்னொருத்தர் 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 கடைசியில இருக்கிற ஒரு நபர் பிச்சைக்காரங்களை வரைக்கும் இது பாதிக்கும். என் பாக்கெட்ல காசு இல்லைன்னா பிச்சை Chain reaction.
செயின்
Hotel வியாபாரம் நடக்காது, டூரிசம் நடக்காது, என்டர்டைன்மெண்ட் நடக்காது, ஆடைகள் வாங்க மாட்டாங்க. இது எல்லாத்தையும் நம்பி இருக்கிற ஒரு ஒரு துறை இருக்குல்ல, இந்த துறையெல்லாம் என்ன செய்யும்? ஸோ இது வெறுமனே டெக்ஸ்டைலு, ஜுவல்லரி, கடல் உணவு ஏற்றுமதி இவர்களோட நிற்க போறது இல்லை. இதுக்கு இந்தியாவினுடைய கடைக்கோடி மனிதன் வரைக்கும் இதனுடைய தாக்கம் இருக்க போகுது. பெரிய முதலாளிகளுக்கு இது இருக்காது, அவங்க தப்பிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான் அவங்க.
இந்த துறை இல்லாமலும் ஒட்டுமொத்தமாக பாதிக்கும்.
ஆமா, எல்லாரும் ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பு. இப்பவே காய்கறி விலையெல்லாம் குறைஞ்சிருக்கு, ஏன்னா வாங்க ஆள் இல்லை.
ஓகே.
மாம்பழம் இந்த வருஷம் எவ்வளவு வித்துது யோசிச்சு பாருங்க. இந்த வருஷம் 30 ரூபா 40 ரூபாய்க்குலாம் நான் பார்த்தேன் கிருஷ்ணகிரி சைடில். கிலோ 30 ரூபாய்க்கு, எது 120 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த மாம்பழம் போன வருஷம் தான் கிலோ 30. ஏன்னா வாங்குறத மக்கள் குறைக்கிறாங்க. முந்திரி பருப்பு ஒன்று இருந்துச்சு, இப்போ ஆப்பிரிக்கால முந்திரி பருப்பு கம்மி விலைக்கு உள்ள வருது.
ஆமாம்.
நீங்க ஒன்று ஒன்றுக்கும் வெளியிலேருந்து உள்ள போட்டி பொருட்கள் தான் வருது. நமக்கு ஒன்று ஒன்று நம்மளுடைய பிடிமானத்தை எல்லா இடத்துலையும் இழந்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இதை மீட்டெடுப்பதற்குண்டான வழின்னு ஒன்று கிடையாது. கல்வி, அதாவது வந்து மேன் பவரை அதிகமாக வெளியில அனுப்பி ஏதாவது ஒன்று செய்யலாம். ஜப்பான்ல கோடிக்கணக்கான வேலை வாய்ப்பு அடுத்தடுத்த வருஷங்கள்ல வரப்போகுது. இப்பவே லட்சக்கணக்கில் இருக்கும். ஜப்பானிய மொழியை கற்றுக் கொடுத்து இங்கே இருக்கிற மாணவர்களை ஜப்பானுக்கு அனுப்பி வேலை செய்ய வைக்கிறதுக்கு அரசாங்கம், தமிழ்நாடு அரசு அந்த மாதிரி ஒரு முயற்சியை எடுத்திருக்கு, முன்னாடி எடுத்தது. இப்போ எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்குன்னு தெரியல. இந்தியா அந்த மாதிரி ஒரு வேலையை செய்யலாம். இவனுங்க அதை விட்டுட்டு சமஸ்கிருதத்தை கற்றுக்கணும்னு பேசிட்டு இருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூரை பற்றி பாடத்தில் சேர்த்திருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி சொல்லி கொடுத்து ஏதாவது பண்ணுங்கன்னு கேட்குற காலத்தில் இவங்க ஆபரேஷன் சிந்தூர், மகாபாரதம் இதெல்லாம் படிக்கிறதுல எடுத்திருக்காங்க. ஸோ இவங்க இருந்த வாய்ப்புகளையும் தவற விட்டுருக்காங்க, புதிய வாய்ப்புகளை உருவாக்குறதுலையும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த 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 அலட்சியத்திற்கும் இந்த கவனம் இல்லாமல் நாம் இருந்ததுக்குமான விலையை மக்கள் கொடுத்து தான் ஆகணும். அதில் மேஜிக் எதுவும் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல, நம்பல.
இப்படி மிகப்பெரிய வீழ்ச்சி, இதனால வந்து அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வரியும் வந்து குறையும், அப்படிதானே? இப்போ இந்த சூழல்ல ஜிஎஸ்டி இதை வந்து குறைக்கிறாங்க. பல பொருட்களுக்கு, சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய பல பொருட்களுக்கு ஜிஎஸ்டியை குறைக்கிறாங்க. இது எந்த மாதிரியான தாக்கத்தை உருவாக்கும்?
இதையும் முட்டாள்தனமாக தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு அதை கண்டிச்ச ஒரு இது முதலமைச்சர்லேருந்து ஒரு ட்வீட் வந்திருக்கு. என்னன்னா, நீங்க மார்க் அனௌன்ஸ் பண்ணிட்டு எக்ஸாம் வேணா வைப்பானே, இப்போ அப்படிதான் செஞ்சிருக்காங்க. ஜிஎஸ்டியை குறைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஜிஎஸ்டி ஸ்டேட் கன்சல்ட் பண்ணிட்டு போகணும் இல்லையா? மாநிலங்களோட கன்சல்ட் பண்ணிட்டு இதை எப்படி இந்த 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 டேமேஜ், இந்த வருவாய் வீழ்ச்சியை மாநிலங்கள் எப்படி ஈடுகட்டும், அதுக்கு என்ன செய்யலாம், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காம்பன்சேஷன் தர்றோம். ஏன்னா ஏற்கனவே மாநில அரசுகளுக்கு போதிய வருவாய் இல்லை.
ம்.
இதை எப்படி ஈடுகட்டுறதுன்னு பேசிட்டு நீங்க அறிவிப்பீங்களா? இவர் சுதந்திர தின உரையில சௌரியமா ஏறி நான் ஜிஎஸ்டியை குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, குறைக்கிறேன்னு சொன்ன பிறகு மாநில அரசு அந்த தன்னோட லாஸை எங்க கொண்டு போய் காம்பன்சேட் பண்ணுவாங்க? நமக்கு ஏற்கனவே முதலீடுகள் குறை போற சூழ்நிலை இருக்கு, ஏற்றுமதி கடுமையா வீழ்ச்சி அடைய போற ஒரு சூழ்நிலை இருக்கு. நமக்கு ஏற்கனவே வருவாய் வீழ்ச்சி இருக்கிற ஒரு காலத்துல ஜிஎஸ்டியை குறைக்க போறேன்னு அனௌன்ஸ் பண்ண மாநிலங்களோட நஷ்டத்துக்கு யார் பொறுப்பு?
ம்.
இப்பவும் அதான் சொல்றேனே, இப்பவும் அவர்கள் தன் கட்சியை காப்பாத்திக்கிறது, தன்னுடைய பேரரசனுடைய பேரை காப்பாத்துறது அப்படிங்கிறத மட்டும் யோசிக்கிறாங்களே தவிர நிஜமா நாட்டை காப்பதுங்கிறதுல பண்ணல.
இப்போ இந்த பொருளாதார நடவடிக்கைகளுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்களா?
எதுக்கும்
இப்போ அமெரிக்கா விதிச்சிருக்கக்கூடிய வரி இருக்குல்ல, அதனால ஏற்படக்கூடிய ஒரு வீழ்ச்சி, அதுக்கும் இப்போ இந்த ஜிஎஸ்டி குறைப்புக்குமான தொடர்பு இருக்கு.
இல்ல நேரடி தொடர்பு இருக்கு, நேரடி தொடர்பு இருக்கு. இது பொருளாதாரத்தில் ஜிடிபியில 1% குறைக்க போகுது. இப்போ 6.5% இருக்குன்னா இதுவே இந்த ஜிடிபியை கணக்கு ஏகப்பட்ட ஃப்ராட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஆக்சுவல் ஜிடிபி இல்லை அப்படிதான் சொல்லணும்.
ம்.
அண்ட் மோர் ஓவர் ஜிடிபி கணக்கிலும் நாம செய்யற ரொம்ப பெரிய பிழை என்னன்னு சொன்னா, கடனும் ஜிடிபியில தான் வரும்.
ஓ.
நீங்க கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் ஜிடிபியில தான் வரும். நீங்க நிறைய கடன் வாங்குறீங்கன்னா ஜிடிபி வரும்.
ம். ம்.
பர் கேபிட்டா இன்கம் தான் இங்க விஷயம். தனிநபர்களுடைய வருவாய் எப்படி இருக்குங்கிறத விஷயம், அது வேற இருக்கட்டும். இந்த ஜிடிபிலையுமே 1% வீழ்ச்சி இருக்கலாம்,
ம். குறைவாக இருக்கும்.
குறையும், 1% குறைய போகுது. ஸோ இது குறைஞ்சுன்னா மக்கள் நுகர்வு குறையும், வேற வழி கிடையாதுன்னு சொல்லி தான் இந்த ஜிடிபி இதை வந்து ஜிஎஸ்டி வந்து குறைக்கிறாங்க. ஓகே, ஆனால் அதை கன்சல்ட் பண்ணீங்களா? இப்போ அந்த ஜிடிபி குறைப்பு ஒரு மாநிலத்துக்கு கடுமையான நஷ்டத்தை உருவாக்குதுன்னா அது திரும்ப அந்த பிரச்சனையை தானே ஜாஸ்தி பண்ணும். நீங்கள் ஒரு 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 ட்ரீட்மெண்ட்டுங்கிறது நோயாளி தாங்குற அளவுக்கான மருந்து தான் கொடுக்கணும்.
ம். ம்.
டாக்டரை காப்பாற்றுற மருந்துக்கு என்ன மதிப்பு இருக்கு? நோயாளியை காப்பாற்றுற மருந்து தானே தேவை. இங்க என்ன பண்றாங்கன்னா ஹாஸ்பிட்டலை காப்பாற்றுற மருந்து கொடுக்குறாங்க. அப்படிதான் கணக்கெடுக்கணும். ஸோ இதுல கன்சல்ட் ஜனநாயக பூர்வமா இல்லைன்னு வச்சுக்கோங்க. இவர்கள் இந்த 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 சர்வாதிகார மனோபாவத்தையும் ஒரு ஒரு மகாராஜா மாதிரி பால்கனியில் நின்றுட்டு மக்களை பார்த்து ஒரு அரசியல் நடத்துறாங்க இல்லையா பாஜக, இது வந்து இது எந்த காலத்திலும் பிரச்சனையை தீர்க்க போறதே இல்லை. இன்னைக்கு நடக்கிற டாரிஃப் வார் கூட இன்றைய பிரச்சனை அல்ல.
ம்.
கடந்த 10 வருடங்களா இவர்கள் செஞ்சு வச்ச மல்டிபிள் டேமேஜஸினுடைய விளைவுக்கு தான் நாம கஷ்டப்படுறோமே தவிர மற்றபடி இந்த டாரிஃபுங்கிறது ஒரு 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 இந்த தூண்டுகிற ஒரு இதுதான். ஏற்கனவே இருக்கு பலூன், அந்த அந்த வீக்கம் இருக்கு, அதுல ஒரு கீறல் போடுற வேலை தான் இது. இது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நடந்திருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி பார்க்குறீங்கன்னு சொன்னா முதலில் இவர்கள் தீர்வை நோக்கி நகரலைங்கிறது ஒன்று, புதிய புதிய பிரச்சனைகளை உருவாக்குறதுல தான் இவங்க கவனம் செலுத்துறாங்கிறது ரெண்டு. இது வந்து ஒரு ஒட்டுமொத்தமா மக்கள் எல்லாரும் விழிப்படைந்து சொக்காயை பிடிச்சி கேள்வி கேட்டால் ஒழிய இவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறி வரமாட்டாங்க. ஏன்னா இவங்க மேல மேல ரொம்ப வயலண்டாக தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய முடிவுகளாக இருக்கட்டும், எல்லாமே ஆகட்டும்,
இது ஒரு திசை திருப்பக்கூடிய வேலையை பார்க்கலாம்.
பண்ணிட்டே தான் இருப்பாங்க. ஆமா ஆமா,
இப்போ எஸ்ஐஆர்ல வந்து பேர டேமேஜ் ஆயிருக்கிறது, ஓட்டு திருட்டு, இந்த விஷயங்கள்ல வந்து மோடியினுடைய பிம்பம் வீழ்ந்திருக்கிறது. அதை கொஞ்சம் தூக்கி நிறுத்துறதுக்காக நான் இப்படி
இனி தூக்கி நிறுத்தலாம் முடியாது. நான் உறுதியா சொல்றேன், இனி மோடியின் பிம்பத்தை மறுபடி அது அவர் ஒரு ஆபத் பாந்தவர், அவர் ஒரு கடவுளோட அவதாரம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இனிமே நீங்க பிஜேபி காரன்ட்ட கூட ப்ராபகண்டா பண்ண முடியாது. அந்த அளவுக்கு மோடியினுடைய பெயருங்கிறது சரிஞ்சிருக்கு. அதன் விளைவு தான் இவர்களுக்கு எதிரான செய்தி ஒன்று ஒன்றா வெளியில வருது.
ஓகே.
இப்போ குஜராத்ல 10 பேர் தெரியாத கட்சி, 4000 சொச்சம் கோடி ரூபாய் நிதி வந்திருக்கு, 50 லட்சம் தான் மொத்தமா செலவு பண்ணியிருக்காங்க, கருப்பு வெள்ளையா இருக்கு.
4300.
இந்த செய்தி எப்படி வரும்? யாரோ ஒருத்தன் இது ஒளியட்டும்னு நினைச்சிட்டு அவன் கொடுத்தா தான் வரும். இந்த மாதிரி செய்தி வெளியில வந்திருக்கு. எஸ்ஐஆர் செய்தி வெளியில வந்திருக்கு. போனீங்கன்னா ஒரு எதிர்கட்சி முதலமைச்சர்களுக்கிடையே ஒரு ஒத்திசைவு வருது. இங்கிருந்து பீகார் எலெக்ஷனுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் என்ன தொடர்பு இருக்கு? ஆனா இங்கிருந்து ஒருத்தர் அங்க அவர் போய் அங்க ஒரு பிரச்சாரம் பண்றாரு, அதுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு.
ம் ம்
இது எல்லாமே காட்டுறது என்னன்னு சொன்னா, நான் நம்பிக்கை ஊட்டக்கூடிய செய்திகளை பார்க்கறது இதைத்தான். மக்கள் ஓரளவு இதுக்கு மேலையும் இந்த போலித்தனமான மீடியா ப்ராபகண்டா நம்பிட்டு மக்கள் ஏமாற மாட்டாங்க. அவங்க கிட்டத்தட்ட தன்னுடைய எல்லா இதையும் சேச்சுரேஷன் லெவலுக்கு வந்துட்டாங்க. இனி இவர் தான் எல்லாத்துக்கும் காரணம், இவங்களை இறக்கி விடாமல் இந்தியா முன்னேறதுக்கு வழி இல்லை, நாம நம்ம உயிர் பழைக்கிறதுக்கான வழி பாஜகவை இறக்குறது தான் இருக்குன்னு குறிப்பிடத்தக்க அளவு மக்கள் நம்புறாங்கன்ற மாதிரி எனக்கு தெரியுது.
ம் ம்
மேபி அது மிகையானதா குறைவானதாங்கிறது இல்லை, பட் குறைந்தபட்சம் மக்கள் முன் வந்திருக்காங்கிறதுல அந்த வகையில அவர்களுக்கு வேண்டிய தகவலை தர்றது, அவர்களுக்கு அவங்களை ஒருங்கிணைக்கிறதுல பங்கேற்கிறது, நாம செயல்படுறது சரியா இருக்கும். மற்றபடி இது தன்னால சரியாகும்னு நான் நம்பல. பாஜக இதை செய்யாதுங்கிறது ஒண்ணு, அவங்களால செய்ய முடியாதுங்கிறது வேற. அது அது அதற்கு தயாரான ஆளே இல்லை.
செய்ய முடியாதுன்னா எனக்கு புரியல.
ஏன்னா அங்க அந்த மாதிரி ஆள் யாரை வச்சிருக்கீங்க நீங்க? தலையாட்டுறவனை தானே வச்சிருக்கீங்க. இப்ப இன்னைக்கும் ட்ரம்ப் சொல்றதை வந்து ஜெரோம் பால் கேட்கல. அந்த வங்கி மத்திய வங்கியை கட்டுப்படுத்துறாரு இல்லையா, அந்த தலைமையில இருக்காரு, அவர் போறாரு. அடுத்தது அவர் பெருசா ஒன்றும் கேட்கல.
ம் ம்
அவங்க தன்னோட வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த செக் அண்ட் பேலன்ஸ் வந்து அமெரிக்காவில மற்ற நாடுகளே இருக்கு. இப்போ அமெரிக்கால என்ன பண்றாங்கன்னா எஸ்பாஸ் அதிகாரிகள் தான் இருக்காங்க, அது ஒரு பெரிய கோளாறுன்றாங்க ஈவன் யூஎஸ்ல கூட. இங்க அந்த மாதிரியான ஒரு ஆள் இல்லை. இப்ப நீங்க சொல்லுங்களேன், மோடிக்கு எதிர்த்து பேசி இல்லைங்க பொருளாதாரத்தை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டா பேசுற ஒருத்தர் யார் இருக்கா பாஜக நிதியமைச்சர் ஆக்கிடலாம்.
மன்மோகன் சிங் சொன்னதை அப்படியே சிதம்பரம் கேட்பாருங்கிறது இல்லை, சிதம்பரம் சொல்றதை அப்படியே மன்மோகன் சிங் கேட்பாருன்ற மாதிரி சூழ்நிலை இல்லை. இரண்டு பேருக்கும் ஒரு அடையாளம் இருந்தது. பாஜகலே இதுக்கு முன்னாடி அப்படி இருந்துச்சு, யஷ்வந்த் சின்ஹாவோ மற்றவங்களாம் இருந்தாங்க. இப்ப யார் இருக்கா? யாருமே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ரிசர்வ் பாடம், இப்போ பாடமே தெரியாதவன் எப்படி பாடம் நடத்தினா எங்க விளங்கும்? காலேஜில் ஸ்கூலு. அதான் பாஜகவோட நிலைமை. அங்கே தேடினாலும் கிடைக்காது. அந்த மாதிரி பேசுறவனெல்லாம் என்னைக்கோ கட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. சத்யபால் மாலிக்னு ஒருத்தர் போய் கேள்வி கேட்டாரு, ரெய்டு விட்டாங்க, நடவடிக்கை எடுத்தாங்க, ஆஸ்பத்திரியில் சேர்ந்தாரு, இதுல செத்தே போயிட்டாரு. மோடியை எதிர்த்து பேசுவாருன்னு இருக்கிற நிலைமையில இருக்கிற ஆட்கள் இவர் பேசினாரு, 75 வயசுல ரிட்டையர்ட் ஆகணும்னு சொன்னாரு. RSS மோகன் பகவத், ஓ RSS எதிர்த்துருச்சு, RSS BJP கட்டுப்படுத்தும்னு நினைச்சாங்க. RSS என்ன பண்ணாங்கன்னு தெரியல, நேற்று மாத்தி சொல்லிட்டாரு, 75 வயசு இல்லைங்க, 200 வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் எஸ்கேப், அவரு கீழே வந்துட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ எதிர்த்து பேசுறதுக்குன்றதுக்கான அமைப்பே அங்கே இல்லை. அந்த அந்த ஸ்ட்ரக்சர்ல அதுக்கு இடமே இல்லை. So it's over. So தன்னால் நடக்கும் அப்படின்னு நம்புறதுக்கான எந்த வாய்ப்பும் இங்கே இல்லை. மக்கள் இந்த பிரச்சனையை உணர்ந்து இதற்கு எதிரான கேள்வி எழுப்பி நம்ம இறங்கி வேலை செஞ்சால் மட்டும்தான் இதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிற முடிவுக்கு வெகு மக்கள் வராமல் பிரச்சனை தன்னால தீரப்போறது இல்லை. ஒரு அறிவிப்பில் அவர்கள் ஒட்டுமொத்த சிஸ்டத்தை கலைச்சிட்டு சர்வாதிகாரியா தன்னை பிரகடனப்படுத்திக்கலாம். இப்போதைக்கு ஸ்ட்ரக்சர்ல எந்த தடையும் இல்லை.
ம் ம் ம்.
கொலிஜியம்ல RSS பாஜகவின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்கள் நீதிபதிகளாக நியமிக்கப்படுறாங்க. தடுக்கவே முடியல. எந்த இண்டிபெண்ட் இன்ஸ்டிடியூட்டும் இந்தியாவில் ஆக்டிவா உருப்படியா வேலை செய்யலை. இப்போதைக்கு இருக்கிற வழி இந்த இந்த சட்டப்பூர்வமாக இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும்ங்கிறது நம்புனா நம்மளை மாதிரி ஒரு முட்டாள் இருக்க முடியாது. ஸோ மக்கள் இதனை எதிர்த்து போராடாமல் கேள்வி கேட்காமல் இதற்கு ஒரு விமோச்சனம் வர வாய்ப்பு இல்லை. அதை நோக்கி அறிவு இருக்கிற ஒருவரும் அதை நோக்கி செயல்படுறது தான் குறைஞ்சபட்சம் எதிர்கால இந்தியா அரை வயிற்று சாப்பாட்டுக்காவது அடுத்த சில வருடங்களை கடக்கிறதுக்கு அது ஒன்று தான் வழி. அதர்வைஸ் வேறு வாய்ப்பு இல்லை. நம்ம சோமாலியா மாதிரி ஒரு நாடாக மாற்றுறதுக்கு உண்டான எல்லா வேலையும் நடந்து முடிஞ்சாச்சு. தப்பிக்கிறதுக்கு மக்களுடைய அந்த எதிர்ப்பு மனோநிலையிலிருந்து தான் இதை மீட்சிக்கான வழி இருக்கும். அதர்வைஸ் வேறு வாய்ப்புகள் எதுவும் இல்லை. நாம அதிர்ஷ்டத்தை நம்புறதுக்கு இனி வாய்ப்பு இல்லை. எல்லா ட்ரம்ப் கார்டும் காலி. அதான் யதார்த்தம்.
சரி, உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
நன்றி.